தேர்தலில் பாஜக தமிழ்நாட்டில் மட்டும் 9 கட்சியோட கூட்டணி. அவங்க 9 கட்சியோட கூட்டணி வச்ச போதும் திருச்சி, நாகை, விழுப்புரம், ஈரோடு போன்ற இடங்களில் பாஜக கூட்டணியை பின்னுக்கு தள்ளி நாம் தமிழர் கட்சி 3வது இடத்தை பெற்று கிடக்கு. இந்த தேர்தலில் வந்து வெற்றி தோல்விங்கிறத பேசுகிறாங்க. வெற்றி தோல்வி வச்சு ஒரு கட்சியை எப்படி மதிப்பிட முடியும், ஒரு தலைவரை எப்படி மதிப்பிட முடியும்னு தெரியலை. ஏன்னா அண்ணல் அம்பேத்கர் வந்து சுதந்திர இந்தியாவில் 2 தேர்தலில் போட்டி போட்டார். ஒன்று பொது தேர்தல், ஒன்று இடைத்தேர்தல். 2 தேர்தலையும் அவர் வெற்றி பெறல, தோல்வி அடைஞ்சார். அதே போல் வந்து ஐயா காமராசர் 67ல் தோற்று போனார். திரும்ப 69ல் நாகர்கோவில் இடைத்தேர்தலில் வெற்றி பெறார். அதே போல் கக்கன் தோத்துருக்காரு. ஐயா நல்லக்கண்ணு 3 முறை போட்டி போட்டு தோத்துருக்காங்க. இப்போ அளவுகோலுங்கிறது இவங்கெல்லாம் வந்து செஞ்ச சமூக பணிகளா, மக்களுக்கான சேவையா, இல்லை வெறும் வெற்றி தோல்வியா? இதை வச்சு ஒரு கட்சியை வந்து நீங்கள் எப்படி மதிப்பிடுவீங்க? இதில் அண்ணன் பேசுகிறப்ப அண்ணன் பாபு முருகவேல் சொல்கிறாங்க, 2 கட்சிக்கு தான் வித்த தெரியுங்கிறாங்க. இந்த ஊடகங்கள் எழுதும் வைட்டமின் பா பாயும். அது என்ன வைட்டமின் பா? பாம்பா? பணம் தான், பணம் தான் கடைக்கோடி வரைக்கும். அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் வந்து நீ வெற்றி பெற்று காட்டுங்கிறார். நானும் சவால் வரனே, ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு நேர்மையா நிக்கணும் அப்படின்னா 40 லட்சம் தான் செலவு பண்ணலாம். இது தேர்தல் ஆணையம் வச்சிருக்கக்கூடிய உச்ச வரம்பு. 40 லட்சத்தை முழுமையா செலவு பண்ணி அதை தாண்டி ஒரு ரூபா காசு தராம, வாக்கு காசு தராம, டோக்கன் தராம, எதுவுமே தராம நீங்க களத்துல வென்று காட்டுங்க. அந்த வெற்றியை வந்து நாங்க மலர் தூவி வரவேற்கிறோம். அப்படி இருக்குதா? காமராசர் தோத்து போனப்ப காமராசர் சொல்றாரு, தான் தோல்விய ஜனநாயகத்தின் வெற்றினார். யார் வேணாலும் தோற்கலாம், ஜனநாயகம் தோற்கக்கூடாது. இங்க ஜனநாயகம் தோற்கடிக்கப்படுது, அதான் பிரச்சனை. அப்ப அதைத்தான் நான் முதன்மையா அங்க கேள்வி எழுப்புறேன். அப்புறம் அண்ணன் பாபு முருகன் பேசுறப்ப அந்த நீங்க வேணா பணம் கொடுக்குறாங்கன்னா புகார் பண்ணுங்க தேர்தல் ஆணையத்துல, இல்ல வழக்கு போடுங்கிறது. இங்க என்ன கெடுவாய்ப்புனா, தேர்தல் ஆணையத்துல வாக்கு காசு தந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் இந்த 10 ஆண்டு காலத்துல கைது பண்ணதோ, காசு கொடுத்தாங்கன்னு கைது பண்ணதோ அப்படி சட்டமே கிடையாது. வாக்கு காசு கொடுக்க கூடாதுங்கிறது வழிகாட்டு நெறிமுறை தானே ஒழிய காசு கொடுப்பது திட்டமிட்ட குற்றமாக வரையறுக்கப்படலை. அதை சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு வாக்கு காசு தர்றாங்க. இப்ப நான் இந்த பக்கம் பக்காமாஸ் கட்சிக்கு வந்துடுறேன். ஐயா வந்து தேர்தலில் போட்டி போடுறதை பத்தி பேசுறாங்க. நாங்க வந்து கடலுக்குள்ள நிக்கிறோம் ஐயா, கரை ஏறுவோம். இங்க கடல் கிட்டே போகலையே. நான் ஒண்ணு வேண்டாம், கரை சேர்றதை பத்தி பேசுறீங்க. ஜனநாயகன் படம் இருக்குது, வந்துருமா வெல்ல? தணிக்கை வாரியத்தை தப்பிக்குமா? ஒண்ணு வேண்டாங்க. இது பாஜக செய்யக்கூடிய அடாவடித்தனம். நாம் தமிழர் கட்சி கண்டிக்கிறது. நான் கண்டிக்கிறேன்.
சினிமாவுக்கும் அரசியலுக்கும் அப்படி என்ன சம்பந்தம் இருக்கு? சினிமா வேற, அரசியல் வேற அப்படின்னு.